வணக்கம். எங்க கூட இன்னைக்கு இந்த இறையியல் குறிப்புகளை பத்தி பேச இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ம், கொஞ்சம் ஆழமானது. கடவுளோட நித்தியத்தன்மை பத்தி. குறிப்பா அவர் எப்படி காலம், வெளி, அதாவது டைம் அண்ட் ஸ்பேஸ்னு சொல்றோமே, அதை எப்படி கையாள்றார், எப்படி அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவரா இருக்காருன்னு நீங்க கொடுத்த குறிப்புகள், வசனங்கள் வச்சு பார்க்க போறோம். இது கடவுளை பத்தின நம்ம புரிதலோட அடிப்படையே தொடர மாதிரி இருக்கு. நீங்க கொடுத்த அந்த P D F குறிப்புகள்ல one to twenty one eternal God dot பிடிஎஃப்ல சில முக்கியமான கேள்விகள் வருது. கடவுளுக்கு ஆரம்பம் இருக்கா? முடிவு இருக்கா? நம்மள மாதிரி காலத்துக்குள்ள இருக்காரா, இல்ல அதை தாண்டினவரா? சரி, அப்புறம் இந்த இல்லாமைன்னு ஒண்ணு இருக்கே, நான் எக்ஸிஸ்டன்ஸ், அதை அவர் எப்படி பார்க்கறார்? இப்படிப்பட்ட பெரிய கேள்விகளை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் அலச போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
உங்க குறிப்புகள்ல முதல்லே சொல்றீங்க, காலம்ங்கிறதே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கடவுள் ஒரு திட்டம் வச்சிருந்தாருன்னு. எபேசியர் மூணு ஒன்பதுல வர்ற மாதிரி.
ஆனா அது ஆரம்பத்துல யாருக்கும் தெரியாது.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். காலம் வெளியெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே ஒரு திட்டம். ஆனா அது மறைபொருளா இருந்துச்சு.
ஆனா நம்மால, அதாவது படைக்கப்பட்டவங்களால எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முடியாதுன்னு உங்க குறிப்பு சொல்லுது. பிரசங்கி ஒன்னு பதினொன்னு மாதிரி நம்ம அறிவு ஒரு எல்லைக்கு உட்பட்டது.
நிச்சயமா, நம்ம பார்வை ரொம்ப குறுகியது. கடவுளோட அந்த எல்லையற்ற தன்மைய முழுசா கிரகிக்கிறது அது நம்மால முடியாது.
சுவாரஸ்யமா, கடவுள் தன்னோட திட்டங்களை திருச்சபை மூலமா வெளிப்படுத்துறாருனோ, அதை தேவதூதர்கள் கூட ஆவலா பாக்குறாங்கன்னு வருதே. எபேசியர் த்ரீ பாயிண்ட் டென், ஒன்று பேதுரு ஒன்னு பன்னெண்டு.
ஆமாம், அது கடவுளோட ஞானம் எவ்வளவு ஆழமானதுன்னு காட்டுது. தேவதூதர்களுக்கே அது ஆச்சரியமா இருக்கு.
சரி, இப்போ கடவுளுக்கும் காலம் வெளிக்கும் உள்ள உறவுக்கு வருவோம். கடவுள் எல்லையற்றவர், இன்ஃபினிட்டி. அதுக்குள்ளதான் காலம் வெளி இருக்கு. ஆனா அவருக்கு இது ஒரு பொருட்டே இல்லையா?
ஒரு வகையில அப்படிதான் சொல்லணும். அதாவது அவர் காலத்தையும் வெளியையும் கடந்தவர். அவருக்கு ஆரம்பமும் முடிவும் இல்ல. ஆனா நாம படைப்புகள் இந்த காலம் வெளிக்குள்ளதான் வாழ்றோம், இதுக்குள்ள கட்டுப்பட்டிருக்கோம்.
அவர் ஒரே நேரத்துல எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு கேனோம். ஆனா நம்மனால அப்படி முடியாது.
முடியாது, அதுதான் வித்தியாசம். அவர் நினைச்சா இல்லாதது கூட இருக்கும் நிலைக்கு வரும். ஏசாயா ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் தேர்ட்டீன் சொல்ற மாதிரி.
அந்த இல்லாமைங்கிற விஷயம்தான் இன்னும் கொஞ்சம் ம்ஹும், ஆழமா போகுது.
ஆமா, அதுதான் புரிஞ்சிக்க ரொம்ப கஷ்டமான பகுதி.
இல்லாதது கூட கடவுளுக்குள்ள எப்போதுமே இருக்கிற ஒண்ணுன்னு சொல்றீங்க. அவர் அதை காலம் வெளிக்குள்ள கொண்டு வராத போதும் கூடவா?
உங்க குறிப்பு அப்படிதான் ஒரு சாத்தியத்தை முன்வைக்குது. அதாவது இல்லாமை என்பது நமக்கு சூனியம், வெறுமை. ஆனா கடவுளோட பார்வையில அதுவும் ஒரு நிலை, அவருக்கு தெரிஞ்ச ஒண்ணு. அது அவர் எப்போ வேணும்னாலும் இருப்பா வெளிப்படுத்தலாம்.
அப்போ கடவுள் எப்படி இருப்பையும் இல்லாமையும் பார்க்கிறார்னு நம்மால சொல்லவே முடியாதா? யோபு முப்பத்தி ஆறு இருபத்தாறு சொல்ற மாதிரி தேவன் மகத்துவம் உள்ளவர், நாம் அவரை அறிய முடியாது.
நிச்சயமா அறிய முடியாது. நம்ம யதார்த்தம் வேற, கடவுளோட யதார்த்தம் வேற. நம்மால இறந்த காலத்துக்கு போக முடியாதே, எதிர்காலத்துக்கு தாவ முடியாதே, ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருக்க முடியாது.
ஆனா கடவுளுக்கு இதெல்லாம்
ம் எப்படி இருக்குமோ நமக்கு தெரியாது.
தெரியாது. அவருக்கு ஒருவேளை இல்லாமை என்பதும் ஒரு விதமான இருப்பு மாதிரி இருக்கலாம். காலம் வெளியில் இல்லாதவை, முன்னாடி இருந்தவை, இனி இல்லாமல் போகப் போகிறவை எல்லாமே அவருக்குள் இருக்கலாம். அவர் நினைத்தால் இல்லாததை இருக்கச் செய்யவும் இருப்பதை இல்லாமல் செய்யவும் முடியும். அந்த அதிகாரம் அவருக்கு இருக்கு.
இது கடவுளோட நித்தியத்தன்மை பத்தின புரிதலுக்கு வருது. நீங்க முன்னாடியே சொன்னீங்க, நித்தியம்னா முடிவில்லாத கால நீட்சி இல்லன்னு. உங்குவார் சங்கீதம் தொண்ணூறு புள்ளி ரெண்டு ஞாபகம் இருக்கு இல்லையா? பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர்.
அவர் காலத்தை கடந்தவருங்கிறது
ஏன் இவ்ளோ முக்கியம்? யோசிச்சு பாருங்க, அவர் காலத்தால் கட்டுப்பட்டிருந்தா அவர் எப்படி சர்வஞானியா, அதாவது எல்லாத்தையும் அறிந்தவரா இருக்க முடியும்? எதிர்காலத்தை எப்படி அறிவார்?
சரிதான்.
எப்படி சர்வ வல்லவரா இருக்க முடியும்? காலத்தை ஆள முடியலன்னா அவர் எப்படி படைப்பாளரா இருக்க முடியும்? அதனாலதான் அவர் காலத்தை கடந்தவருங்கிறது ரொம்ப அடிப்படை. எபிரேயர் மூன்று புள்ளி நாலு, கொலோசையர் ஒன்னு புள்ளி பதினாறு எல்லாம் அதை தான் சொல்லுது.
அப்போ ஒரு கேள்வி வருது. காலம் வெளிக்குள்ள இருக்கிற ஒன்னையோ இல்லை இல்லாமையில் இருக்கிற ஒன்னையோ அந்த எல்லையற்ற கடவுள் எப்படி பார்க்கறார்? இருக்குன்னு பார்க்கறாரா, இல்லேன்னு பார்க்கறாரா? இது புரியாத புதிரா?
ஆமா, அது புதிர்தான். ஆனா சில விஷயங்களை யூகிக்கலாம். மத்தேயு மூணு புள்ளி ஒன்பதுல சொல்ற மாதிரி கல்லிலிருந்து கூட ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டாக்க முடியும்னா, அப்போ இல்லாமை என்பதும் கடவுள் கையாளக்கூடிய ஒண்ணுதான்.
ம்
அது அவருக்கு ஒரு பொருட்டு இல்ல. ஆனா அதோட அர்த்தம் என்னன்னு நம்மால உணர முடியாது.
இங்கேதான் விசுவாசம் உள்ள வருது. எபிரேயர் பதினொன்று புள்ளி மூணு சொல்ற மாதிரி உலகம் கடவுளோட வார்த்தையால உருவாச்சு, பார்க்கறதெல்லாம் இல்லாததிலிருந்து வந்துச்சுன்னு விசுவாசத்தால தான் அறிகிறோம்.
சரியா சொன்னீங்க. ஒருவேளை கடவுள் நம்மள, அதாவது காலம் வெளியில இருக்கிற நம்மள இல்லாதவங்க மாதிரி கூட பார்க்கலாம். இல்லாமையில இருக்கிறத இருப்பதா பார்க்கலாம். எது உண்மை எது இல்லைங்கிறத நம்ம பார்வையில இல்ல, அவர் பார்வையில தான் இருக்கு.
இது ரொம்ப புரட்சிகரமான சிந்தனையா இருக்கு. அவர் எதை காலம் வெளிக்குள்ள கொண்டு வந்தாருங்கிறது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது.
ஆமா, அது உண்மையிலேயே இருக்குன்னோ அவர் கொண்டு வராதது உண்மையிலேயே இல்லைன்னோ அர்த்தம் கிடையாது. அது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும்.
இங்கதான் அந்த சங்கீதம் நைன்டி பாயிண்ட் ஃபோர் வருது. ஆயிரம் வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் இராச்சாம்பம் போலவும் இருக்கிறது.
அவருக்கு எல்லாமே ஒரே இப்போது மாதிரி இருக்குமா?
இருக்கலாம். இது ஒரு ஆழமான இறையியல் கருத்து. எப்படி ஒரு நாடக ஆசிரியர் மொத்த நாடகத்தையும் அறிஞ்சிருப்பாரோ, அப்படி கடவுள் காலத்தின் முழு பரிமாணத்தையும் ஒரே நேரத்துல அறியலாம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாம் அவருக்கு ஒரே பார்வையில இருக்கலாம்.
ஆனா அதோட முழு அர்த்தம் அவருக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்றீங்க.
ஆமா, நமக்கு அத கற்பனை செய்யறதே கஷ்டம்.
சரி, அடுத்து கடவுளோட மாறாத தன்மைக்கு வருவோம். அவர் ஆரம்பமும் முடிவும் ஆனவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. வெளிப்படுத்தல், எபிரேயர் வசனங்கள்லாம் இருக்கு.
மாறாதவர். அவருடைய அடிப்படை குணம், அவருடைய நோக்கம் மாறாது.
அவர் நித்தியமானவர், சோர்வடையாதவர், ஞானம் எல்லையற்றது. ஏசாயா நாற்பதுக்கு இருபத்தெட்டு. அவர் ஜீவன், எல்லாவற்றையும் அறிந்தவர், நினைவு கூர விரும்புவதை மறக்காதவர், அப்புறம் முக்கியமா தவறு செய்யாதவர்.
ஆமா, அந்த தவறு செய்யாதவருங்கிற பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தெட்டு, எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி நாலு, ஏசாயா நாப்பத்தொன்பது பதினஞ்சு, எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொன்பது, இதெல்லாம் அவருடைய இந்த குணாதிசயங்களை காட்டுது.
கடவுள் ஏன் தவறு செய்ய முடியாது, இல்ல செய்ய மாட்டார்?
உங்க குறிப்பு சொல்றபடி பார்த்தா, ஒன்னு, அவர் சர்வஞானி, எல்லாத்தையும் அறிந்தவர், எப்படி தெரியாம தப்பு பண்ணுவார்?
ம், சரி.
ரெண்டாவது, அவர் சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர். அப்படிப்பட்டவர் ஒரு தப்பு செஞ்சா அது தெரியாம செஞ்சதா இருக்க முடியாது, வேணும்னே செஞ்சதா தான் இருக்கணும்.
ம்.
ஆனா வேணும்னே தப்பு செய்யறது அவருடைய அன்பு, நீதி, பரிசுத்தம் இந்த குணங்களுக்கு நேர் எதிரானது. அப்படி செஞ்சா அவர் கடவுளாவே இருக்க முடியாது. படைப்புகள் அவரை எப்படி நம்புறது? படைப்பின் நோக்கமே சிதைஞ்சிடுமே.
அப்போ தர்க்க ரீதியா பார்த்தா கடவுள் தவறு செய்வதில்லை, அவர் பரிபூரணர். உபாகமம் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாலு, ஒரு யோவான் நாலு புள்ளி எட்டு, மத்தேயு ஐந்து புள்ளி நாலு எட்டுலாம் இதை தான் சொல்லுது.
ஆமா, அவர் பரிபூரணமானவர். இது அவருடைய மாறாத தன்மையோட ஒரு பகுதி.
சரி, அவர் தம்மை பத்தி எவ்வளவு வெளிப்படுத்துறாரோ அவ்வளவுதான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்றீங்க. மத்தேயு பதினாறு பதினேழு மாதிரி.
நிச்சயமா, நம்ம அறிவால அவரை முழுசா புரிஞ்சிக்க முடியாது. அவரா வெளிப்படுத்தினாதான் உண்டு. அவர் தன்னோட ஞானம், அறிவு, வல்லமையெல்லாம் எல்லையற்றதுன்னு நமக்கு சொல்லியிருக்கார்.
அந்த எல்லையற்ற அறிவுங்கிறது ம், அவர் காலம் வெளியே நிரப்புறார், ஆரம்பத்திலேருந்து முடிவு வரைக்கும் எல்லாத்தையும் பார்க்கறாருன்னு அர்த்தமா? எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, ஏசாயா நாற்பத்தாறு பத்து.
ஆமா, ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட அது மத்தவங்களை எப்படி பாதிக்கும், அவங்க எப்படி எதிர்வினை ஆற்றுவாங்கன்னு படைக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும். எரேமியா ஒன்னு புள்ளி அஞ்சு, சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பது பதினாறு எல்லாம் இதைத்தான் காட்டுது.
இப்போ கொஞ்சம் பெரிய படத்துக்கு வருவோம். உங்க குறிப்புல ஒரு கால வரிசை மாதிரி கொடுத்திருக்கீங்கல்ல, நாம புரிஞ்சுக்கிறதுக்காக.
ஆமா, அதை நம்மளோட நேர்கோட்டு சிந்தனைக்கு எளிமையாக்க முயற்சி பண்ணுனது. அதாவது முதல்ல கடவுள் மட்டும் இருந்தார், அப்புறம் இல்லாமையிலிருந்து படைப்புகளை உருவாச்சினார், அவைகளை நிலைநிறுத்துகிறார். அப்புறம் மகன், அதாவது இரண்டாம் நபர், பாவமரணத்தை அழிக்க படைப்பா வந்தார், அதை அழிக்கிறார். கடைசியில பிதா எல்லாவற்றிலும் எல்லாமாக ஆகிறார். மகன் திரும்பவும் பிதாவோட இந்த சமத்துவ நிலைக்கு போறார்.
ஆனா மகன் எப்போதுமே சமமானவர் தானே? காலம் வெளியில மட்டும்தான் படைப்பா இருந்தாரா?
ஆமா, அதுதான் இறையியலோட ஒரு முக்கியமான நுணுக்கம். அவர் தன்னுடைய தெய்வீகத்தை விட்டுவிடவில்லை, ஆனால் காலவெளிக்குள் மனிதனாக தன்னை வெளிப்படுத்தினார். இதுக்கு கொலோசெயர் மூணு புள்ளி ஒன்னு, ஒன் கொரிந்தியர் பதினைந்து புள்ளி இருபத்தஞ்சு இருபத்தெட்டு, பிலிப்பியர் ரெண்டு புள்ளி ஆறு போன்ற வசனங்கள் ஆதாரம்.
கடவுளோட அன்பு, நீதி, வல்லமை, பரிபூரணம் இதெல்லாம் எப்பவும் மாறாது.
மாறவே மாறாது. ஒன்னு யோவான் நாலு புள்ளி எட்டு, யோபு முப்பத்தேழு புள்ளி இருபத்தி மூணு, முப்பத்தி நாலு புள்ளி பத்து பனிரெண்டு, மத்தேயு அஞ்சு புள்ளி நாப்பத்தெட்டு. இதுதான் அடிப்படை.
அப்போ இந்த பாவம், மரணம், சாத்தான் இதெல்லாம் எப்படி இந்த படத்துக்குள்ள வருது? அவையும் கடவுளால் நிலைநிறுத்தப்படுற படைப்புகளா?
உங்க குறிப்பு சொல்றபடி ஆமா, கால வெளிக்குள்ள அவையும் கடவுளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கு. ஆனா கடவுளோட அந்த நித்திய எல்லையற்ற பார்வையிலிருந்து பார்த்தா அவை ஒரு பொருட்டே இல்ல, ரொம்ப அற்பமானவை.
அற்பமானவையா? ஆனா நமக்கு அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது.
உண்மைதான். காலம் வெளிக்குள்ள இருக்கிற நமக்கு அதோட தாக்கம் அதிகம். அதனாலதான் கடவுள் பாவத்தை வெறுக்கிறான்னு பாக்குறோம், வெளி டூ பாயிண்ட் சிக்ஸ். ஆனா அவருடைய பெரிய திட்டத்துல நித்திய பார்வையில ரோமர் எட்டு முப்பத்தி எட்டு சொல்ற மாதிரி எதுவுமே அவரை விட்டு பிரிக்க முடியாது. ஏசாயா நாற்பது பதினஞ்சுல தேசங்களே ஒரு துளி மாதிரி இருக்குன்னு சொல்ற மாதிரி இந்த தீமைகளெல்லாம் அவருடைய பார்வையில மிகச் சிறியவை, தற்காலிகமானவை.
இது கொஞ்சம் சமாதானப்படுத்துற மாதிரி இருக்கு. அதாவது நம்ம கஷ்டம் அவருக்கு தெரியும், ஆனா அது அவருடைய பெரிய திட்டத்தை பாதிக்காது, கடைசியில அவர் ஜெயிப்பாருன்னு சொல்றீங்களா?
ஒரு வகையில அப்படிதான். அவர் நீதியுள்ளவர், அன்புள்ளவர். காலம் வெளிக்குள்ள அவர் அதன்படி செயல்படுறார். ஆனா அவருடைய இறையாண்மைக்கு கீழே தான் எல்லாமே நடக்குது.
அப்போ மொத்தத்துல கடவுள் எப்படி எல்லையற்ற நிலையில இருக்காருன்னு நம்மளால கற்பனை கூட பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க. டூ பேதுரு மூணு பதினாறு, இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு புள்ளி ஏழு, ரோமர் பன்னிரெண்டு புள்ளி மூணு எல்லாம் இதுதான் சொல்லுதா?
ஆமா, நம்ம காலம் வெளிக்குள்ள கட்டுப்பட்டவர். நம்ம மூளை அப்படிதான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அந்த எல்லைக்குள்ள இருந்து எல்லையற்றவரை முழுசா புரிஞ்சுக்க முயற்சி பண்றது அது நடக்காது.
ஆனா காலம் வெளிக்குள்ள இருக்கிற நமக்கு கடவுள் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிறார். மாறாதவர், நம்பகமானவர். இது முக்கியம் இல்லையா?
மிக மிக முக்கியம். அதுதான் நம்ம விசுவாசத்தோட அஸ்திவாரம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
சரி, இந்த ஆய்வை சுருக்கமா பார்த்தா கடவுள் காலம் வெளியே கடந்தவர். அவரோட நித்தியத்தன்மை நம்ம வரையறைக்கு அப்பாற்பட்டது. இருப்பு இல்லாமை பத்தினவரோட பார்வை நமக்கு முழுசா புரியாது. ஆனா அவர் மாறாதவர், பரிபூரணர், அன்பானவர். இதுதானே முக்கிய கருத்துக்கள்.
ஆமா, மிக சரியா சொன்னீங்க.
இது நம்ம யதார்த்தம், காலம், தெய்வீகம் பத்தின அடிப்படை எண்ணங்களுக்கே ஒரு சவால் விடுற மாதிரி இருக்கு. நாம எவ்வளவு கம்மி தான் தெரிஞ்சிருக்கோம்னு இது காட்டுது.
நிச்சயமா. இது ஒரு பணிவுக்கு கொடுக்குது. எல்லாத்தையும் விளக்க முடியும்னு நினைக்காம வெளிப்படுத்தப்பட்டதை நம்பி போறதுக்கு இது தூண்டுது.
உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை மட்டும். நீங்க இத பத்தி தொடர்ந்து யோசிக்கலாம். கடவுள் உண்மையிலே எல்லா காலத்தையும், நம்மளோட கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் ஒரே இப்போதுல அனுபவிக்கிறாருன்னா, அது நீங்க உங்க வாழ்க்கைய பாக்குற விதத்தை எப்படி மாத்தும்?
ம்.
உங்களுடைய கடந்த கால கஷ்டங்கள், நிகழ்கால போராட்டங்கள், எதிர்கால நம்பிக்கை, இது எல்லாம் நீங்க எப்படி பாப்பீங்க? ஒருவேளை துன்பம்ங்கிறது அவர் பார்வையில ஒரு தற்காலிக நிகழ்வா இருக்கலாம். நம்பிக்கைங்கிறது ஏற்கனவே நிறைவேறின ஒன்றா இருக்கலாம். எப்படி இருக்கும்? இது நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.
ரொம்ப ஆழமான சிந்தனை. இந்த அருமையான உரையாடலுக்கு எங்க கூட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. உங்க குறிப்புகள் உண்மையிலே எங்களை வேற ஒரு தளத்துக்கு கூட்டிட்டு போச்சு.